அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
இப்போது ஒரு சிறிய கதையுடன் என் உரையை தொடங்குகிறேன். ஒரு ஊரில் இரட்டை பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் எல்லாவற்றிலும் ஒன்றாகவே செயல்பட்டார்கள். அவர்களில் ஒருவன் எல்லா சூழ்நிலைகளிலும் சரியான சிந்தனையோடு இருந்தான். பிரகாசமான எதிர்காலத்தை அவன் எதிர்பார்த்தான். இன்னொருவன் மாறுபட்ட சிந்தனையோடு இருந்தான். எல்லாவற்றிலும் எப்போதும் பாதிப்பையே அவன் எதிர்பார்த்தான். தங்கள் பிள்ளைகளின் மாறுபட்ட நிலைகளை குறித்து பெற்றோர்கள் மிகவும் கவலையோடு இருந்தார்கள். அவர்களை ஒரு டாக்டரிடம் அழைத்துச் சென்றார்கள். அந்த டாக்டர் ஒரு அறிவுரையை வழங்கினார். அதாவது, அவர்களின் பிறந்த நாளன்று மாறுபட்ட சிந்தனையுள்ள பிள்ளைக்கு ஒரு மோட்டார் பைக்கையும் சரியான சிந்தனையுள்ள பிள்ளைக்கு சிறிது உரத்தையும் கொடுக்குமாறு கூறினார். அதை செய்வது அவர்களுக்கு கடினமாக தோன்றியது. அவர்கள் தங்கள் பிள்ளைகளை பாகுபாடு இல்லாமல் வளர்த்தார்கள். ஆனால் டாக்டரின் ஆலோசனை பற்றி நடப்பதென்று அவர்கள் தீர்மானித்தார்கள். அந்த பிள்ளைகளின் பிறந்தநாள் வந்தது. அவர்களின் பெற்றோர்கள் டாக்டர் கூறியபடி விலை உயர்வான வேறு எந்த பிள்ளைகளிடம் இல்லாத வகையில் ஒரு மோட்டார் பைக்கை மாறுபட்ட சிந்தனையுள்ள பிள்ளையிடம் கொடுத்தார்கள். அதை பார்த்ததும் அந்த பிள்ளை சொன்னான், இதை ஓட்டுவதால் ஒருவேளை என்னுடைய கால் ஒடியலாம். சரியானபடி சிந்திக்கும் பிள்ளையிடம் ஒரு பெட்டியில் உரத்தை வைத்து கொடுத்தார்கள். அவன் அதை திறந்தான். அதை பார்த்து மலைத்து போனான். பிறகு சத்தமிட்டு அவன் சொன்னான், என்ன நீங்க முட்டாளாக்க முடியாது, இவ்வளோ உரத்தை வச்சிருக்கீங்களே, இதை சாப்பிட ஒரு குதிரையால தானே முடியும். நான் உங்களிடம் ஒரு விஷயத்தை பகிரப்போகிறேன். என் வாழ்வின் பெரும் பகுதியில் நான் மாறுபட்ட ஒரு நபராகவே எப்போதும் இருந்திருக்கிறேன். என் வாழ்வின் தவறுகளை நான் அறிந்தேன். என் வாழ்வின் அநேக நாட்களில் நான் புண்படுத்தப்பட்டேன். ஏராளமான ஏமாற்றங்களை நான் சந்தித்தேன். ஆனாலும் நேர்மையாக சொல்கிறேன், என்னுடைய 23வது வயதில் தேவை நான் மணமுடித்தேன். ஆனால் இனியாவது எனக்கு மகிழ்ச்சி வருமா என்று நினைத்தேன். அப்படி சிலர் நினைப்பது ஒரு சோகமான விஷயம். சில நேரங்களில் எதையாவது நாம் தொடங்கினால் அதை நிலைப்பாடில்லாமல் நீடிப்போம். ஆனால் நம் வாழ்வில் உள்ள குழப்பங்களை தீர்ப்பதற்கும் நமக்கு ஒரு புதிய தொடக்கம் வருவதற்கும் கிறிஸ்துவை நாம் நாடமாட்டோம். பொதுவாக எப்பொழுதுமே தங்கள் வாழ்வில் கஷ்டத்தோடு உள்ள மக்கள் நல்லதை எதிர்பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் அதன் மூலமாக ஏமாற்றம் அடைவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். மேலும் ஏமாற்றத்தின் பிரதிபலிப்பு அவர்களிடம் அதிகமாக இருப்பதால் அவர்கள் இப்படி நினைப்பார்கள், நல்லது நிகழ்வதை நான் எதிர்பார்க்கவே மாட்டேன், ஏனென்றால் அது நிச்சயமாக நடக்கப் போவது இல்லை.
ஒருவேளை நீங்கள் அந்த நிலைமையில் இருந்தால் நீங்கள் அவசியம் மாற வேண்டும். எதிர்பார்ப்போடு வாழ்வதை நாம் தவிர்த்தால் நமது வாழ்வு எதிர்பார்த்ததை விட மிகவும் பரவசமாக இருக்கும். அதற்கு மாறாக நல்லதை எதிர்பார்த்து அது நடக்கவில்லை என்றால் நமக்கு நிச்சயமாக ஏமாற்றம் ஏற்படும். எனவே எதிர்பார்க்காமல் இருப்பது நல்லது. நாம் எதையுமே எதிர்பார்க்காமல் இருந்தால் மகிழ்ச்சியாக இருப்போம். அதே சமயம் நாம் மகிழ்ச்சியாக இருப்பதை பிசாசு விரும்ப மாட்டான். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் மட்டுமே வருவான். நம் மகிழ்ச்சியை பறிப்பதையே அவன் விரும்புவான். இயேசு சொன்னார், நானோ அவைகளுக்கு வாழ்வு உண்டாக்கும், அவை முழுமையாக பெறவும் வந்தேன் என்று. நமது எதிரியின் தாக்குதல்கள் எல்லாம் நம்மிடம் உள்ளதை பறிப்பதற்காக நடப்பது அல்ல என்பதுதான் உண்மை. அவன் பறிக்க விரும்புவது நமது மகிழ்ச்சியை. ஏனென்றால் மகிழ்ச்சிதான் நமது பலம். வேதம் சொல்கிறது, தேவனின் மகிழ்ச்சிதான் நம்முடைய பலம் என்று. அதை வேறு விதமாக பார்க்கிறேன். மகிழ்ச்சிதான் பலம். நான் நல்ல குணத்தோடு இருக்கும்போது என்னுடைய தேகத்தில் சக்தி அதிகமாக இருக்கும். நான் தவறான குணத்தோடு இருக்கும்போது என் உடலில் இருக்கும் சக்தி எல்லாம் குறைந்து விடும் தவறான குணத்தால். உங்களிடம் ஒன்று சொல்கிறேன், உங்கள் குணம் உங்களுடையது. வேறு யாரும் உங்களை ஒரு நல்ல மனிதராக மாற்ற முடியாது. அதுபோல் வேறு யாரும் உங்களை ஒரு கெட்ட மனிதராகவும் மாற்ற முடியாது. அதை மீண்டும் சொல்கிறேன், உங்கள் குணம் உங்களுடையது. <laughs> நீங்கள் விரும்பினாலும் வேறு யாரும் உங்களை நல்ல மனிதராக மாற்ற முடியாது. மாறுபட்ட மனநிலையில் உள்ளவர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் மகிழ்ச்சியை தராது. அதேபோல் வேறு யாரும் நமக்கு கெட்ட குணத்தை வழங்க முடியாது. உண்மையிலேயே எல்லோருக்கும் அதுதான் சாத்தியமாகும். நம் வாழ்வில் உள்ள மோச சூழ்நிலையால் நமக்கு கெட்ட குணம் இருப்பதாக நினைக்கிறோம். அந்த குணம் எதனால் வந்தது என்பதை அறியாமல் இருக்கிறோம். ஆனால் அது இயற்கையாக வரும் ஒரு குணம். கிறிஸ்துவின் விசுவாசியாய் உள்ளவர் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் வெளியில் உள்ளதை விட நமக்கு அவர் உள்ளுக்குள் வழங்கியிருக்கும் சக்தி மிக மகத்தானது. இந்த உலகில் உள்ளதை விட என்னுள் இருக்கும் அவர் மகத்தானவர். நமது பிரச்சனைகளின் நடுவிலும் நாம் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். அதற்கு ஒரு காரணம் இருக்கும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆமென். உங்களில் சிலருக்கு இந்த வருடம் கடினமாக இருந்திருக்கலாம். சிலருக்கு 5 வருடங்கள் கடினமான நேரம் இருந்திருக்கலாம். இப்போதும் சிலருக்கு கடினமான நேரம் இருக்கலாம். உங்களிடம் மாறுபட்ட மனம் இருந்தால் எந்த ஒரு நல்லதும் நமக்கு நடக்காது என்ற மனப்பான்மை இருந்தால் ஒரு உண்மையை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சாத்தான் உங்கள் வாழ்வை சீர்குலைப்பான். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. எனவே நாம் விசுவாசிப்பதையே பெறுவோம். நாம் விசுவாசிப்பது மட்டுமே நமக்கு வாய்க்கும் என்று எப்போதும் நான் சொல்வேன். நான் அதிகமாக எதிர்பார்ப்பேன், ஆனால் அதில் பாதியளவு உறுதியாக கிடைக்கும். அதே சமயம் எதுவும் கிடைக்காமலும் இருக்காது.
அநேக நேரங்களில் எதையும் நாம் நன்றாக சிந்திப்பதில்லை. என்ன நடக்கிறது என்பதை அறிய நாம் காத்திருக்க வேண்டும். இந்த வாரக்கூட்டம் நல்லா நடந்ததா தான் நான் நினைக்கிறேன். இப்படி நான் சொல்வது வேதத்தின் நம்பிக்கை அல்ல, இது ஒரு விதமான எதிர்பார்ப்பாகும். வேதத்தின் நம்பிக்கை விசுவாசத்தோடு தொடர்புள்ளதாகும். அது விசுவாசத்தின் மிக நெருக்கமுடைய நம்பிக்கையாகும். விசுவாசத்தின் நம்பிக்கை. நம்பிக்கைதான் நல்லது நடக்கும் என்பதை விசுவாசிக்க வைக்கும். நல்ல எண்ணங்கள் நடக்க வைக்கும். தேவனின் சத்தியத்தை நீங்கள் விசுவாசியுங்கள். எதிர்பார்ப்போடு இருங்கள். நம்பிக்கையின் தத்துவம் ஒரு உறுதியாகும். நல்லது நிச்சயமாக நடக்கும் என்பதன் மகிழ்ச்சியான ஒரு எதிர்பார்ப்பாகும். அதை நேசிக்கிறேன். நான் சொல்வதை கவனமாய் கேளுங்கள். அநேக மக்கள் இப்படி நினைக்கிறார்கள், அப்படி நான் உணரலைன்னா அதுக்கு என்னால் உதவ முடியாது என்று நினைக்கிறார்கள். நாம் உணர்வதை பற்றி நான் இப்போது பேசவில்லை. நமது விசுவாசத்தை தீர்மானிப்பது பற்றியும் நாம் செயல்படுவதை பற்றியுமே நான் பேசுகிறேன். இந்த வாரம் முழுவதும் நான் சொல்லி இருக்கின்றேன், உங்கள் வாயை திறந்து உறுதியான நல்ல விஷயங்களை பேசுங்கள் என்று. ஏனென்றால் நீங்கள் பேசுவதை உங்கள் முகம் அறிவிக்கும். அது உங்கள் செவி வழியே சென்று உங்கள் ஆவியில் இறங்கும். அதனால் நீங்கள் பேசுவதை நல்ல உணர்வோடு பேச முடியும். மேலும் உங்களுடன் கூட ஒரு நல்ல உணர்வோடு நீங்கள் பேசலாம். அதன் மூலமாக தீய உணர்வுகளை தவிர்க்கலாம். ஒரு சோக விருந்தில் உங்களை பற்றி பேசுங்கள். அப்போது தேவனின் வார்த்தையை நீங்கள் பயன்படுத்துங்கள். சாதகமான உறுதியான நம்பிக்கையோடு பேசுங்கள். அது உங்கள் எதிர்காலத்தை பிரதிபலிக்கும். நம்பிக்கை என்பது மகிழ்ச்சியான ஒரு எதிர்பார்ப்பாகும். இந்த விஷயத்தை பற்றி இந்த வருடம் ஜனவரி முதல் வாரம் தொடர்ந்து நான் பேசி வருகிறேன். ஒரு சில நாட்கள் நான் பேசாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நான் செல்லும் இடங்களில் எல்லாம் மக்களை உற்சாகப்படுத்துகிறேன். அதை டிவியிலும் பார்த்திருக்கலாம். எனவே காலையில் உங்கள் காலை தரையில் பதிப்பதற்கு முன்பாகவே ஒரு சில நிமிடங்களிலேயே உங்கள் வாயை திறந்து நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்வதை சத்தம் போட்டு சொல்லுங்கள். முணுமுணுக்காமல் வாயை திறந்து சொல்லுங்கள். இப்படி நீங்கள் சொல்லுங்கள், இன்று எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது. அதோடு நிறுத்தாதீர்கள், அதோடு முடிக்காதீர்கள். எதிரியை பைத்தியமாக்கும்படியாக இப்படி சொல்லுங்கள், இன்று எனக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது. இன்று ஒரு நல்லது நிகழ்வதை நான் எதிர்பார்க்கிறேன். ஏதோ ஒரு நல்லது என் மூலமாக நிகழும். ஏனென்றால் அதற்காக நான் ஆசீர்வதிக்கப்பட்டுள்ளேன். ஆனால் ஆசீர்வாதம் பெறுவதோடு நாம் நிறுத்தக்கூடாது. பிறருக்கும் நாம் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஆபிரகாமிடம் தேவன் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நீ பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கவும் நீ பிறருக்கு நன்மை செய்யவும் நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். எனவே நம்பிக்கை என்பது ஒரு சரியான மனநிலை ஆகும்.
நம்பிக்கை நிறைந்த ஒரு மனிதன் எப்போதும் எதிலும் மாறுபட்டு இருக்க மாட்டான். தங்கள் பிரச்சனைகளை அறிந்து அவர்கள் அதை கையாளும் போதும் அவர்கள் நம்பிக்கையோடும் நல்ல குணத்தோடும் வெற்றியை பற்றி விவாதித்தபடியும் இருப்பார்கள். அவர்கள் நம்பிக்கையான உணர்வோடு இருப்பதுடன் <laughs> மிக பலமாக எதிர்த்து விவாதிப்பார்கள். மிகவும் பலமாக விவாதிப்பார்கள். பலமாக விவாதிப்பார்கள். அதுதான் வெற்றிக்கான வழி. நாம் எல்லோரும் மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கலாம். இன்று இதை உங்களிடம் நான் எதிர்பார்க்க முடியாவிட்டால் என் நேரத்தை நான் வீணடித்ததாக அர்த்தம். ஏனென்றால் நம் சூழ்நிலைகளிலும் உணர்வுகளிலும் நாம் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் எதிரி நம் மீது ஆதிக்கம் செலுத்துவான். எனவே நமது வாழ்வின் கதவுகள் திறக்க நீங்கள் விரும்புவதை நான் செய்வேன் என்று சொல்லுங்கள். எனது குரலை நேரடியாக இப்போது நீங்கள் கேட்கலாம், டிவியிலும் கேட்கலாம், அல்லது ஒலிப்பதிவுகளிலும் கேட்கலாம், அல்லது சமூக வலைத்தளங்களிலும் கேட்கலாம், ஒருவேளை ரேடியோவிலும் நீங்கள் கேட்கலாம். எனவே இன்றே நம்பிக்கையோடு இருக்க நீங்கள் தீர்மானியுங்கள். நீங்கள் ஏன் வேறு எதையும் தீர்மானிக்க வேண்டும்? நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க விரும்பினால் நீங்கள் ஏன் அதை தேர்வு செய்யக்கூடாது? உங்கள் எண்ணங்கள், உங்கள் குணங்கள், உங்கள் வார்த்தைகள் எல்லாமே உங்களுடையது. எனவே உங்களுக்கு நம்பிக்கை வர வேறு எதற்காகவும் நீங்கள் <laughs> காத்திருக்க வேண்டியதில்லை. எனவே நாம் முதலில் தீர்மானிப்போம், அதை நமது உணர்வுகள் பற்றி கொள்ளும். முதலில் நாம் தீர்மானிப்போம், அதை நமது எண்ணங்கள் பற்றி கொள்ளும். எனவே நாம் தீர்மானம் எடுக்க நமக்கு உணர்வு வருவதற்காக நாம் காத்திருக்க வேண்டியதில்லை. இந்த வார இறுதியில் நான் Joyce Meyer கூட்டத்திற்கு போகப் போகிறேன், அதுவரை நான் காத்திருக்க போறேன் என்று சொல்லாதீர்கள். நீங்கள் வரப்போவது இல்லை. நீங்கள் வரப்போவதே இல்லை. ரோமர் 15:13 நான் நேசிக்கிறேன். அது சொல்கிறது, தேவன் நம்பிக்கையில் உங்களை நிரப்புவார். அவர் நம்பிக்கையின் தேவன். அவர் நம்பிக்கையின் தேவன். அவர் நம்பிக்கையற்ற தேவன் அல்ல, நம்பிக்கை உள்ள தேவன். பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே உங்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும் என்பது உண்மையான விஷயம். நம்பிக்கை என்பது ஒரு சரியான எதிர்பார்ப்பாகும். அது தேவனின் சத்தியமாகும். எனவே நீங்கள் இப்படி சொல்லலாம், இது எனக்காக உள்ளது, இதை என் வாழ்வில் தேவன் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன் என்று.
வாருங்கள், உங்களுக்காக போராடுங்கள். அதே சமயம் மெத்தனமாக இருக்காதீர்கள். ஓரிடத்தில் அமர்ந்தபடி உங்களுக்கு நல்லது நடக்கும் என்று எதிர்பார்க்காதீர்கள். நன்றாக இருக்கும் சிலரை பார்த்து பொறாமையால் இப்படி நினைக்காதீர்கள், என் வாழ்க்கையில ஏன் நல்லது நடக்கலன்னு எனக்கு புரியலையே. அதை நானும் செய்தேன். அதுதான் நம் குணம். இப்படி சொல்லுங்கள், உமக்கு நன்றி தேவனே, அவர்களை நீர் ஆசீர்வதித்துள்ளீர், இப்போது நானும் அந்த வரிசையில் உள்ளேன். தேவன்தான் நம்பிக்கையின் ஆசிரியர். தேவன் இல்லாமல் எந்த ஒரு நம்பிக்கையும் இருக்காது. இந்த உலகம் பிரச்சனையோடு உள்ளது. ஓ கடவுளே, இன்று நாம் கோபத்தோடும் மாறுபட்ட உணர்வோடும் உள்ளோம். தவறான செய்திகளை நாம் கேட்கிறோம். எனவே உங்கள் நம்பிக்கையை அதிகரியுங்கள். அதற்காக நான் ஒரு புத்தகம் எழுதும்படி தேவன் விரும்பினார். அதன் தலைப்பு உங்கள் நம்பிக்கையை உயர்த்துங்கள். உங்களிடம் நம்பிக்கை குறைவாக இருந்தால் அதை நீங்கள் அதிகரிப்பதை விரும்புகிறேன். நீங்கள் அதிகமான நம்பிக்கையோடு இருந்தால் அந்த நம்பிக்கை முழுமையாக இருக்கட்டும். உங்களை வரவேற்கிறேன். சந்தேகமும் மறுப்பும் நம்பிக்கையை பறிக்கும். உங்களிடம் நம்பிக்கை என்பது குறைவாக இருந்தால் அப்போது உங்கள் விசுவாசமும் மனநிலையும் புதுப்பிக்கப்பட வேண்டும். ஏதோ ஒரு நல்லது எனக்கு நடக்கப் போகிறது. ஏதோ ஒரு நல்லது என் மூலம் நடக்கப் போகிறது. நீங்கள் வீட்டுக்கு செல்ல ஒரு மணி நேரம் ஆனாலும் அது பற்றி எனக்கு கவலை இல்லை. இப்படி தொடர்ந்து சொல்லுங்கள், இன்று ஏதோ ஒரு நல்லது எனக்கு நடக்கப் போகிறது. தேவன் நல்லவர், ஏதோ ஒரு நன்மையை அவர் எனக்கு வழங்குவார். பிறரை தேவன் ஆசீர்வதிக்கும் போது என்னையும் அவர் ஆசீர்வதிப்பார். ஏதோ ஒரு நன்மையை அவர் எனக்கு வழங்குவார். ஆமென். ஒரு அபிஷேகத்தை நான் உணர்கிறேன். மன அழுத்தம் இன்றும் மக்களை வாட்டுகிறது. அது மட்டுமல்ல, மறுப்பு இன்னும் மக்களை துன்புறுத்துகிறது. அவைகளுக்கு குட் பை சொல்லுங்கள். இது ஒரு புதிய நாள். உங்களுக்கு தெரியுமா ஜாய்ஸ், இன்னைக்கு காலையில் நான் எழுந்தப்ப கீழே விழுந்துட்டேன். ஆனால் அதை நான் அதிகமாக உணரல. இன்று ஏதோ ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று சொல்லுங்கள். இன்னைக்கு ஏதோ ஒரு நல்லது எனக்கு நடக்க போகுது. சில நேரங்களில் காலை நேரம் சற்று கடினமாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு வயது அதிகமாக இருந்தால் நேராக உள்ளதெல்லாம் கீழே விழுந்தது போல தெரியும்.
அது மோசமானது. அது உடனடியாக மாற வேண்டும். ஆனால் அது மாறாது. நாம என்ன செய்யலாம்? நம்மிடம் உள்ள மாறுபட்ட உணர்வுகளை தவிர்க்கலாம். நமது சரியான குணங்கள், செயல்பாடுகள் மூலமாக அவை எல்லாவற்றையும் நம்மை விட்டு விரட்டலாம். நீதிமொழிகள் 15:15. உங்களுக்காக போராடுங்கள், உங்கள் குடும்பத்திற்காக போராடுங்கள். அது ஏன் என்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்தால், ஒரு தாய் என்ற முறையில் நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கலாம். தாய் மகிழ்ச்சியாக இல்லாவிட்டால் யாருமே மகிழ்ச்சியாக இருக்க மாட்டார்கள். நான் ஏற்கனவே கூறியுள்ளேன், நான் வளரும்போது ஒரு கடினமான நேரம் இருந்தது. எனவே மோசமான விஷயங்களை எதிர்பார்க்கும் ஒரு குணத்தோடு நான் இருந்தேன். இங்குள்ளவர்களுக்கு நான் என்ன பேசுகிறேன் என்று தெரிகிறதா? உங்கள் வாழ்வில் ஒரு சில குழப்பங்கள் இருக்கலாம். நீங்கள் ஒரு நல்ல காலத்தை எதிர்பார்த்திருக்கலாம். அது சரிதானே? நான் தேவனுக்கு ஊழியம் செய்தேன், அவரோடு நெருங்கி வந்தேன். ஒரு நாள் காலையில் கண்ணாடியில் என் தலைமுடியை பார்த்தேன். அப்போது எனக்கு பயம் ஏற்பட்டது. அதை உணர்ந்தபடி தேவனிடம் நான் கேட்டேன், இது என்ன என்று. அப்போது என் ஆவி சொல்லியது, இது ஒரு கொடிய தோற்றம். அந்த நேரத்தில் அது எனக்கு புரியவில்லை. அது பற்றி நீதிமொழிகள் 15:15 சொல்கிறது. அது சொல்வது இதுதான்: சிறுமைப்பட்டவனுடைய நாட்கள் எல்லாம் தீங்குள்ளவைகள், கவலையும் அச்சுறுத்தலும் உள்ளவை. மகிழ்ச்சியான இருதயமோ தொடர்ந்த விருந்து. சூழ்நிலைகளுக்கு அவை அப்பாற்பட்டவை. அது ஒரு அருமையான வேதவசனம் அல்லவா? இந்த வார கடைசியில் எதிரியின் மீது அதிகாரம் செலுத்துவது பற்றி பேசினோம். அப்போது நீங்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். எனவே நீங்கள் கேட்கலாம், நீங்கள் எதை பற்றி பேசுகிறீர்கள்? எதிரியிடம் அதிகாரம் செலுத்துவது என்றால் என்ன என்று கேட்கலாம். வேதம் சொல்கிறது, நாம் பிசாசை எதிர்க்கலாம், அவன் பயந்து ஓடுவான். பிசாசையோ சாத்தானையோ நமது கண்களால் பார்க்க முடியாது. கெட்ட ஆவிகளை நாம் பார்க்க முடியாது. ஆனால் அவைகளின் எதிர்ப்பை நாம் உணரலாம். இந்த வார இறுதியில் இந்த இடத்தில் எனக்கு மிகப்பெரிய சுதந்திரம் கிடைத்தது. மேட் ரெட்மேனுடனும் ஆராதனை குழுவுடனும் அதை பற்றி நான் பேசினேன். அவரும் அதே விஷயத்தை என்னிடம் சொன்னார். இந்த வார இறுதியில் தேவையான அளவுக்கு விசுவாசமும் நல்ல விஷயங்களும் இங்கே இருந்ததாக என்னால் சொல்ல முடியும். அதாவது நாங்கள் தேவனை ஆராதிக்கும் போது எந்த ஒரு தீய ஆவியும் இந்த இடத்தில் எங்குமே இல்லை.
ஆமென். எனவே நீங்கள் இருக்கும் சூழ்நிலையில் எதிர்ப்பு இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இப்படி சொல்லுங்கள், இயேசுவின் நாமத்தில் எதிரியை நான் எதிர்க்கிறேன். நான் தாழ்ந்து விட மாட்டேன், நான் அதைரியப்பட மாட்டேன். என் நம்பிக்கையை நான் தேவன் மீது வைப்பேன். என் வாழ்வில் ஏதோ சில நன்மைகள் கிடைக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். தேவன் நல்லவர், அவர் என்னிடம் நல்ல விதமாக இருப்பார். சகரியா 9:12, அதை நான் மிகவும் நேசிக்கிறேன். அரணுக்கு திரும்புங்கள், பாதுகாப்பிற்கும் மேன்மைக்கும் நம்பிக்கையுடைய கைதிகளே. ஓ my God. நான் இரட்டிப்பான நன்மைகளை தருவேன், அதை நான் இன்றைக்கே தருவேன். வாவ்! இதை கவனமாக கேளுங்கள். அதை இப்போதே செய்வேன் என்று அவர் சொல்லவில்லை. அவர் சொன்னார், நம்பிக்கையுடைய கைதிகளே, அரணுக்கு திரும்புங்கள், நான் இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று. அதன் அடிப்படையான அர்த்தம் என்ன? எனக்கு நம்பிக்கையில் சிக்கல் உள்ளது, அதற்கு நான் உதவ முடியாது. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், என்னால் அதற்கு உதவ முடியாது. என் வாழ்வில் தேவன் செய்துள்ள மகத்தான காரியங்களை குறித்து நான் பரவசமடைகிறேன். புரிகிறதா? நாம் ஏன் இப்படி வாழக்கூடாது? இங்கே உள்ளவர்களில் யாராவது சிலரை நான் தேர்வு செய்து அவர்களிடம் நான் இப்படி கூறலாம், உங்கள் வீட்டு முகவரியை கொடுங்கள், நாளைய டின்னருக்கு நான் வருகிறேன். சரி, நான் ஒருவர் மட்டுமே வருகிறேன். உடனே நீங்கள் சொல்வீர்கள், 3 மணிக்கு உங்களுக்கு வசதி தானே? நான் சொல்வேன், சரியாக 3 மணிக்கு நான் வருகிறேன் என்று. சுமார் 3 மணி அளவில் எல்லாவற்றையும் சமைத்துவிட்டு நீங்கள் தயாராக இருப்பீர்கள். எல்லாமே தயார் நிலையில் இருக்கும். நான் வருவதற்காக நீங்கள் காத்திருப்பீர்கள். வெளியில் சென்று நான் வருவதை நீங்கள் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து உறுதி செய்வீர்கள். நான் உங்களிடம்தான் பேசுகிறேன். நீங்கள் யாராவது உங்கள் வாழ்வில் தேவனின் பிரசன்னத்தை எதிர்பார்க்கிறீர்களா? இந்த நேரத்தில் ஒரு தேவையோடு நாம் உள்ளோம். தேவன் மீண்டும் வருவதை நாம் எதிர்பார்க்கின்றோம். அவர் சொன்னார், நான் மீண்டும் வருவேன் என்று. எனவே அவர் மீண்டும் வருவதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அநேக கிறிஸ்தவர்கள் புதிய ஏற்பாட்டை படித்துள்ளார்கள். அவர்களை பலமுறை பார்த்து நான் இப்படி சொல்லியிருக்கிறேன், இதை செய்யுங்கள், ஏனென்றால் தேவன் விரைவில் வருவார் என்பது உண்மை. பிலிப்பியர் அதை பற்றி நம்மை ஊக்கப்படுத்தி உள்ளது. சுயநலம் இல்லாமல் வாழுங்கள், ஏனென்றால் தேவன் விரைவில் வருவார். <laughs> எனவே நித்தியத்தை நாம் சற்று கூடுதலாக நினைக்க வேண்டும்.
இந்த பூமியில் நான் விரும்புவதெல்லாம் கிடைக்காவிட்டால் என்ன ஆகிவிடும்? நான் அதை விசுவாசிக்கிறேன், அதை நான் எதிர்பார்க்கிறேன். இந்த வாழ்விலிருந்து வெளியேறி நான் நித்தியத்துக்கு சென்றால் எல்லாமே எனக்கு கிடைக்கும், எல்லாமே எனக்கு கிடைக்கும். அங்கு நீங்கள் சென்றால் எல்லாமே உங்களுடையது ஆகும். நீங்கள் அங்கே அறியப்பட்டுள்ளதையும் நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் யார் என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். அதை பற்றி சிந்தியுங்கள். நம்பிக்கையின் கைதியாக இருக்கும்படி வேதம் நம்மை ஊக்கப்படுத்துகிறது. அதை நாம் மேற்கொள்ளும் பட்சத்தில் நமக்கு முழுமையான நம்பிக்கை பிறக்கும். அதிலிருந்து நாம் வெளியேற மாட்டோம். இப்போது நாம் இழந்ததற்கு இரட்டிப்பாக தேவன் நமக்கு வழங்குவார்.
இந்த ஊழியத்தை உலகமெங்கும் சாத்தியமாக்கும் நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு www.jmmindia.org உங்கள் ஜெபத் தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.